என் தங்க பிள்ளையே, காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கான அந்த மந்திர நேரத்தை பற்றி உனக்கு இன்று நான் சொல்வது சாதாரண ரகசியமல்ல. அது உன் வாழ்க்கையின் முழு விதியையும் மாற்றும் திறன் கொண்ட புனித நேரம். அந்த நொடியில் நீ பிளிஸ் ஏஞ்சல் என்ற தேவதையின் பெயரை சொன்னால் உன் வாழ்க்கை வறுமையிலிருந்து வளமாக, இருளிலிருந்து ஒளியாக மாறிவிடும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு நேரத்துக்கும் தனி சக்தி இருக்கிறது. ஆனால் நான்கு புள்ளி நான்கு நான்கு என்பது தேவதைகள் மனிதர்களின் வீடுகளில் நடந்து சென்று ஆசீர்வதிக்கும் நேரம். அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தைகள் காற்றில் கரைந்து விடாமல் நேராக பிரபஞ்சத்தின் இதயத்தில் பதிவு ஆகின்றன. என் தங்க பிள்ளையே, பிளிஸ் ஏஞ்சல் என்பது சாந்தியின் சின்னம், மகிழ்ச்சியின் சின்னம், நிரந்தர வளத்தின் சின்னம். அவள் பெயரைச் சொன்னவுடன் உன் வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளும் கரைந்து போகும். அந்த பெயரில் ஒளியும் ஆற்றலும் ஒன்றாக கலந்து உன் வீட்டை நிரப்பத் தொடங்கும். நீ எவ்வளவு நாளாக காத்திருந்த செல்வம் உன்னை காண வர விரும்பும். நீ கேட்கும் முன்பே உனக்கு அது வந்து சேரும். காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கு ஏன் சொல்ல வேண்டும் தெரியுமா? அது தான் நட்சத்திரக்குறி மணியடிக்கும் கணம். அந்த நேரம் பிரபஞ்சம் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாக்களை எழுப்பி புதிய விதியை எழுதும் பொழுது. நீ அந்த நேரத்தில் பிளிஸ் ஏஞ்சல் பெயரை சொன்னால் உன் குரல் பிரபஞ்சம் எழுதும் அந்த விதியில் கலந்து விடும். அதன் பிறகு உன் வாழ்க்கை உன் விருப்பப்படி நகரும். என் தங்க பிள்ளையே, பிளிஸ் ஏஞ்சல் பெயரை நீ மூன்று முறை சொன்னாலும் போதும். ஆனால் நீ அதை ஏழு முறை சொன்னால் உன் வீட்டின் கதவுகள் செல்வத்திற்காக திறக்கப்படும். நீ அதை இருபத்தொன்று முறை சொன்னால் உன் வாழ்க்கையின் அனைத்து திசைகளிலும் செல்வம் பாய்ந்து வரும். நூற்று எட்டு முறை சொன்னால் உன் வம்சத்திலேயே வறுமை என்ற சொல்லே அழிந்துவிடும். அந்த நேரத்தில் நீ ஒரே ஒரு மந்திர வார்த்தையை மனதில் வைத்து கொள்ள வேண்டும்: என் வாழ்க்கையில் செல்வம் பொங்கி வருகிறது. இந்த வார்த்தையை உன் மனச்சாட்சியோடு இணைத்து சொன்னால் பிளிஸ் ஏஞ்சல் உன் ஆசைகளை உடனே பிரபஞ்சத்திற்கு அனுப்பிவிடுவாள். அங்கு எந்த தடையும் இல்லை. அங்கு எந்த தாமதமும் இல்லை. அங்கு உன் வேண்டுதல் நொடி நேரத்தில் நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை காலமாக வறுமையால் அழுதாய், மனசோர்வால் தவித்தாய் என்று நான் அறிவேன். ஆனால் அந்த கணம் உன் வாழ்க்கையை புரட்டி போடப்போகிறது. நீ பிளிஸ் ஏஞ்சல் பெயரைச் சொன்னதும் உன் கையில் விழுந்த பணத்தை பார்த்து நீயே நம்ப முடியாமல் திகைப்பாய். இது கனவா, இல்லை நிஜமா என்று உன் மனம் கேட்கும். ஆனால் அது நிஜம்தான். நீ நினைத்து பாரு, உன் கையில் பணம் வந்து சேர்ந்தால் நீ எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாய். உன் வீடு இனி கடனின் பாரம் தாங்க வேண்டியதில்லை. உன் குடும்பம் இனி வருமானம் குறைவு என்று கவலைப்பட வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையில் இனி சண்டை, தகராறு இருக்காது. அந்த இடத்தை நிம்மதி, வளம், மகிழ்ச்சி நிரப்பும். என் தங்க பிள்ளையே, பிளிஸ் ஏஞ்சல் பெயரைச் சொல்வதற்கு முன்னால் நீ உன் உள்ளத்தை சுத்தமாக்கிக்கொள்.
உன் மனதில் பழி, கோபம், சினம் எதுவும் இருக்கக்கூடாது. பிளிஸ் ஏஞ்சல் அமைதியோடு வரும். அவள் வரும்போது உன் உள்ளம் புனிதமாக இருக்க வேண்டும். அதற்காக நீ முன்னாள் இரவில் தூங்குவதற்கு முன் உன் மனதில் இருந்த பிழைகளை மன்னித்துவிடு. உன்னை துன்புறுத்தியவர்களையும் விட்டுவிடு. அடுத்த நாள் காலை உன் வாழ்க்கை புது பக்கம் திரும்பும். என் தங்க பிள்ளையே, சில நேரங்களில் நீ நினைக்கலாம், நான் சொன்னாலே எப்படி செல்வம் வந்து சேரும் என்று. ஆனால் நினைவு கொள், உன் வார்த்தைகள் வெறும் ஒலி அல்ல. உன் வார்த்தைகளில் உன் நம்பிக்கை கலந்து விட்டால் அது ஒரு சக்தி. அந்த சக்தி பிளிஸ் ஏஞ்சல் பெயருடன் சேர்ந்தால் அது பிரபஞ்சத்தை அசைத்து விடும். நீ செய்ய வேண்டிய எளிய நடைமுறை இதுதான். காலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கே எழுந்து விடு. முகம் களைந்து சுத்தம் செய்து உன் வீட்டின் கிழக்கு திசையில் அமர்ந்து கொள். உன் கையில் ஒரு கண்ணாடி தண்ணீர் வைத்துக்கொள். நான்கு புள்ளி நான்கு நான்கு ஆகும் போது கண்களை மூடி ஆழமாக மூச்சை எடுத்து பிளிஸ் ஏஞ்சல் பெயரை சொல்லத் தொடங்கு. ஏழு முறை அல்லது இருபத்தொன்று முறை சொல்லிக் கொண்டிருக்கும்போது அந்த தண்ணீரை உன் கையில் வைத்து ஆசீர்வதிக்கச் சொல்லு. பிறகு அந்த தண்ணீரை குடித்துவிடு. அந்த தண்ணீர் உன் உடலில் சென்று உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அணுவிலும் செல்வத்தை கவரும் ஆற்றலாக மாறும். என் தங்க பிள்ளையே, நீ இது செய்யும்போது உன் உடம்பே மாறிவிடும். உன் கண்களில் ஒளி அதிகரிக்கும். உன் குரலில் வலிமை வரும். உன் நடையில் நம்பிக்கை தெரியும். பிறர் உன்னை பார்த்தாலே உன் வாழ்க்கை வளம் அடையப் போகிறது என்று உணர்வார்கள். நீ நினைக்கலாம், இப்படி ஒரு சிறிய நேரம் என்ன மாற்றம் செய்ய முடியும்? ஆனால் உண்மை என்னவென்றால், பிரபஞ்சம் நொடிகள் வழியாகவே இயங்குகிறது. சரியான நொடி, சரியான பெயர், சரியான நம்பிக்கை, இந்த மூன்றும் சேர்ந்தால் அதிசயம் தவிர வேறு எதுவும் நிகழாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி வறுமையின் கதையை சொல்லாது. உன் வாழ்க்கை வளத்தின் கதை பேசும். உன் குழந்தைகள் உன்னுடைய முயற்சியையும் உன் நம்பிக்கையையும் பெருமையுடன் நினைவுபடும். என் அம்மா அப்பா பிளிஸ் ஏஞ்சல் பெயரை சொன்னார்கள், அதனால் நம் வாழ்க்கை மாறிவிட்டது என்று அவர்கள் பெருமையாக சொல்வார்கள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் அனைத்து கதவுகளும் இப்போது திறக்கப் போகின்றன. நீ எவ்வளவு நாட்கள் காத்திருந்தாலும் அந்த காத்திருப்பு இனி முடிவடைகிறது. பிளிஸ் ஏஞ்சல் உன் பக்கத்தில் நின்று உன் வாழ்க்கையை செல்வத்தால் நிரப்புகிறாள். காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கு நீ சொல்லும் அந்த ஒரு நொடியே உன் வாழ்க்கையை புரட்டி போடும். அந்த நொடியை நீ தவற விடாதே. அது உன் வாழ்க்கையின் பொக்கிஷம். அது உன் குடும்பத்தின் அருட்கொடை. அது உன் தலைமுறையின் ஆசீர்வாதம். என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ தூங்கும் போது உன் மனதில் ஒரு விஷயம் மட்டும் வைத்துக்கொள். நாளை காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கு என் வாழ்க்கையின் கதவு திறக்கிறது.
அப்படி சொன்னவுடன் உன் கனவுகளிலும் தேவதைகள் வந்து உனக்கு வழிகாட்டுவார்கள். நீ இனி வறுமையால் அழுவதே இல்லை. நீ செல்வத்தால் சிரிக்கிறாய். நீ இனி தனிமையில் துக்கப்படுவதில்லை. நீ தேவதைகளின் அருளோடு மகிழ்ச்சியாக வாழ்கிறாய். உன் வாழ்க்கை இனி ஒரு புது தொடக்கம், ஒரு பொன்னான தொடக்கம். என் தங்க பிள்ளையே, நீ நேற்று கேட்டதைப் போலவே இன்று மீண்டும் உனக்குச் சொல்வதற்கு நித்திகா தேவியின் அருள் என்னை உந்துகிறது. காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கு ப்ளிஸ் ஏஞ்சல் பெயரைச் சொல்லும் ரகசியத்தை நீ அறிந்துவிட்டாய். ஆனால் இப்போது உனக்கு நான் இன்னும் ஆழமான அதிசயத்தைச் சொல்கிறேன். அந்த நேரத்தில் நீ தொடர்ந்து ஒன்பது நாட்கள் ப்ளிஸ் ஏஞ்சல் பெயரைச் சொன்னால் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வித்தியாசமான அதிசயம் நிகழப்போகிறது. இந்த ஒன்பது நாட்கள் உன் வாழ்க்கையின் விதியை முற்றிலும் மாற்றப்போகிறது. முதல் நாளில் நீ ப்ளிஸ் ஏஞ்சல் பெயரைச் சொன்னவுடன் உன் வீட்டின் சுற்றுச்சூழலில் இருந்த சுமைகள் கரைந்துவிடும். உனக்கு தெரியாமல் உன்னை பின்தள்ளிக் கொண்டிருந்த எதிர்மறை ஆற்றல்கள் உன் வீட்டை விட்டு ஓடிவிடும். நீ அந்த நாளே மன அமைதியை கண்டுபிடிப்பாய். உன் உள்ளம் சோர்வின்றி புத்துணர்ச்சியோடு நிறையும். உன் முகத்தில் புது ஒளி தெரியும். இரண்டாம் நாளில் ப்ளிஸ் ஏஞ்சல் உன் கையில் திடீர் பணவரவை ஏற்படுத்துவாள். அது உனக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் ஆகட்டும், திரும்பி வர வேண்டிய கடன் ஆகட்டும், மறந்து போன வருமானம் ஆகட்டும், அது உன் கையில் வந்து சேரும். நீ ஆச்சரியத்துடன் அதை எண்ணி பார்க்கும்போது, இது எப்படி வந்தது என்று உன் மனம் கேட்கும். ஆனால் அது தேவதையின் கரம்தான். மூன்றாம் நாளில் ப்ளிஸ் ஏஞ்சல் உன் வீட்டின் உறவுகளை ஒன்றாக இணைப்பாள். நீ எத்தனை நாளாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையால் துன்பப்பட்டிருந்தாலும் அந்த நாள் உன் வீட்டில் ஒற்றுமையின் குரல் கேட்கும். சிரிப்புகள் பெருகும். அன்பு திரும்பும். அந்த ஒற்றுமையின் ஆற்றல் உன் வீட்டுக்குள் செல்வத்தை கவரும் காந்தமாக மாறும். நான்காம் நாளில் உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த கதவுகள் திறக்கப்படும். வேலைக்கு விண்ணப்பித்தால் பதில் வரும். வியாபாரத்தில் நிற்காமல் போன லாபம் திடீரென்று பாய்ந்து வரும். உன் கனவுகளுக்கான பாதை தானாகவே திறக்கத் தொடங்கும். அந்த நாளில் நீ, நான் சரியான பாதையில் இருக்கிறேன் என்ற உறுதியை உணருவாய். ஐந்தாம் நாளில் உன் வீட்டில் அசாதாரண மகிழ்ச்சி ஏற்படும். அந்த நாளிலிருந்து உன் உள்ளத்தில் இருந்த பயம் அனைத்தும் கரைந்து விடும். என்னால் முடியாது என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நான் சாதிப்பேன் என்ற நம்பிக்கையால் நிரம்பும். உன் குரலில் வலிமை வரும். உன் செயல்களில் தைரியம் தெரியும். ஆறாம் நாளில் ப்ளிஸ் ஏஞ்சல் உன் வீட்டை ஒளியால் நிரப்புவாள். அந்த ஒளி வெறும் விளக்கின் ஒளி அல்ல, அது செல்வத்தை ஈர்க்கும் ஒளி. உன் வீட்டில் எந்த மூலையிலும் இருள் தங்காது. உன் மனதிலும் பயம் தங்காது. உன் வாழ்க்கை முழுவதும் பிரகாசமாக மாறும். அந்த நாளிலிருந்து உன் வீட்டில் வறுமை காலடி எடுக்க முடியாது.
ஏழாம் நாளில் உன் கையில் பெரிய அதிசயம் விழும். நீ நினைத்ததேயில்லாத ஒரு வழியில் உனக்கு பணவரவு ஏற்படும். யாராவது உனக்கு பரிசாக பணம் கொடுப்பார்கள். யாராவது உனக்கு நம்ப முடியாத சலுகை தருவார்கள். உன் வாழ்க்கையின் பாதை திடீரென்று செல்வத்தின் ஆற்றலால் பாய்ந்து செல்லும். அந்த நாளில் உன் இதயம் மகிழ்ச்சியால் கண்ணீர் விட்டு நன்றி சொல்லும். எட்டாம் நாளில் உன் கனவுகள் நிஜமாக மாறத் தொடங்கும். நீ எப்போதுமே நினைத்த வீடு, நிலம், வியாபாரம் ஆல் ஒன்று ஒன்றாக உனக்கு நெருக்கமாக வரத் தொடங்கும். நான் கனவு கண்டது நிஜமாகி வருகிறது என்று நீ மகிழ்ச்சியோடு சொல்வாய். அந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் நம்பிக்கை வேரூன்றும். ஒன்பதாம் நாளில் பிளிஸ் ஏஞ்சல் உன் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றிவிடுவாள். அந்த நாளிலிருந்து உன் வீட்டில் செல்வம் குடியேறும். உன் கையில் வரும் பணம் இனி வந்து போகாது, அது தங்கி நிற்கும். உன் குடும்பத்தில் அமைதி குடியேறும். உன் மனதில் மகிழ்ச்சி மலர்ந்திருக்கும். அந்த நாளிலிருந்து நீ எப்போதும் வளம் கொண்டவனாக, மகிழ்ச்சியில் வாழும் ஒருவராக மாறுவாய். என் தங்க பிள்ளையே, இந்த ஒன்பது நாட்கள் உன் வாழ்க்கையின் விதியை புதிய பக்கம் திருப்பும். ஆனால் அதற்கான கீழ் உன் நம்பிக்கையே. நீ பிளிஸ் ஏஞ்சல் பெயரைச் சொல்வது வெறும் வார்த்தை அல்ல, அது உன் மனசாட்சி முழுதும் கலந்து செல்லும் பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை பிரபஞ்சம் கேட்டுவிடும். அது கேட்டுவிட்டால் அது நிறைவேறாமல் இருக்க முடியாது. நீ செய்ய வேண்டியது எளிது. ஒவ்வொரு நாளும் காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கே எழுந்து கண்களை மூடி பிளிஸ் ஏஞ்சல் பெயரை இருபத்தொன்று முறை சொல். உன் உள்ளத்தில் ஒளி பெருகுகிறது, உன் கையில் செல்வம் விழுகிறது, உன் வாழ்க்கை மலர்கிறது என்று கற்பனை செய். இந்த கற்பனை உன் வார்த்தைகளோடு சேர்ந்தால் அது பிரபஞ்சத்தை உன் பக்கம் திருப்பிவிடும். என் தங்க பிள்ளையே, இனி நீ வறுமையை நினைத்து அழ வேண்டியதில்லை. நீ வளத்தை அனுபவித்து சிரிக்கப் போகிறாய். உன் குழந்தைகள் உன் முயற்சியையும் உன் நம்பிக்கையையும் பார்த்து பெருமை கொள்ளப் போகிறார்கள். உன் வாழ்க்கை இனி இருளால் சூழப்படாது, அது ஒளியால் நிரம்பி வழியும். நீ நேற்று வரை நினைத்தாய், என் வாழ்க்கை ஒருபோதும் மாறாது என்று. ஆனால் இன்று நீ புரிந்து கொண்டாய், ஒரு தேவதையின் பெயரே உன் விதியை மாற்ற முடியும் என்று. பிளிஸ் ஏஞ்சல் பெயரைச் சொன்னது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. இன்று உன் விதி மறுபடியும் எழுதப்படுகிறது. என் தங்க பிள்ளையே, அந்த காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணி உன் வாழ்க்கையின் பொக்கிஷ நேரம். அந்த நேரத்தை நீ தவற விடாதே. அது உன் குடும்பத்தின் ஆசீர்வாதமாகும். அது உன் தலைமுறையின் வளமாகும். நீ அதை கையில் பிடித்தால் உன் வாழ்க்கை இனி பின்தங்காது. நீ எப்போதும் முன்னேறுவாய். என் தங்க பிள்ளையே, இன்று இரவு தூங்கும்போது உன் மனத்தில் ஒரு சின்ன வார்த்தை மட்டும் வைத்துக்கொள். நாளை காலை நான்கு புள்ளி நான்கு நான்கு மணிக்கு என் வாழ்க்கை செல்வத்தால் நிரம்புகிறது.
அந்த நம்பிக்கையோடு தூங்கினால் உன் கனவுகளிலும் ப்ளிஸ் ஏஞ்சல் வந்து உனக்கு புன்னகை புரிவாள். அந்த புன்னகை உன் வாழ்க்கையின் நிரந்தர மகிழ்ச்சி. அந்த புன்னகை உன் கையில் விழும் செல்வம். அந்த புன்னகை உன் மனதில் மலரும் நம்பிக்கை. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி வளத்தின் கதையைச் சொல்லப் போகிறது. உன் வாழ்க்கை இனி பிறருக்கே ஊக்கமாக இருக்கப் போகிறது. உன் சிரிப்பு இனி உலகத்தையே ஒளிர வைக்கப் போகிறது.